ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான cooking tips வீடியோவும் அதே போல் cleaning tips வீடியோவும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க உங்களுக்கும் புரியும். இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நான் செஞ்சு பார்த்ததுக்கப்புறம் தாங்க இந்த வீடியோவை நான் எடுத்து போடுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம எல்லார் வீட்லையுமே நம்ம பூரி செய்வோம் இல்லையா? அந்த பூரி மாவு பார்த்திங்கன்னா எப்படி நம்ம பிசைஞ்சாலும் மாவு புஷ்ஷுன்னு வராதுங்க. இந்த மாதிரி நம்ம பூரி மாவு போட்டோம்னா புஷ்ஷுன்னு வராமல் இருக்கும். அதுக்கு என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தாங்க. பூரி மாவு பார்த்தீங்கன்னா எப்பவுமே கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. கெட்டியாக பிசைஞ்சிட்டு எப்பவுமே நீங்கள் மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. மெலிசாக உங்களால் எந்த அளவுக்கு தேய்க்கணுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு கேஸ் பார்த்தீங்கன்னா பூரி செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நீங்கள் கேஸ் பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீடில் தாங்க வச்சுருக்கணும். அப்போ தாங்க பூரி ரொம்ப புசு புசுன்னு வருங்க. நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பூரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க கிடைக்கும் உங்களுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயுமே மிக்சி ஜார் இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சில மசாலா ஐட்டம் எல்லாமே அரைப்போங்க இல்லைங்க. என்னதான் நம்ம மூடி போட்டு அரைச்சா கூட சில மசாலா ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா வெளியில் தெரிச்சுடுங்க. அது தெரிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு சில டிப்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மூடியை சுற்றி ஒரு லப்பர் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி லப்பர் போட்டு நீங்கள் மூடி போட்டு நீங்கள் மசாலா எந்த மசாலா வேணாலும் அரைங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு மசாலாவும் வெளியில் தெரிக்காமல் இருக்குங்க. மறக்காமல் இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மாத்திரையெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது எந்த மாத்திரைனாலும் பரவாயில்லைங்க, ஒரு கொஞ்சம் மாத்திரை மட்டும் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டை பாக்ஸ், ஒரு அட்டை ஃபுல்லாக இருக்கிற மாத்திரை ஃபுல்லாகவே எடுத்துக்கிறேங்க. மாத்திரை எடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுங்க. ஏன்னா உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்கும், குழந்தைங்க கைக்கு கிடைக்காத வரைக்கும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க மாத்திரையெல்லாம். இப்போ பாருங்கள், நான் மாத்திரை ஃபுல்லாகவே எடுத்துட்டேன். ஒரு பேப்பர் எடுத்து அது மேலே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இது ஃபுல்லாகவே தூள் ஆக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், மாத்திரை ஃபுல்லாகவே தூளாக்கிக்கிட்டுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதை கொண்டு போய் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கில் தாங்க போட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சு எடுத்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம சிங்கில் எங்கே ஓட்டை இருக்கோ அந்த இடத்துல நம்ம இந்த மாத்திரை ஃபுல்லாகவே போட்டுடலாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட எந்த பவுடர் இருக்கோ அந்த பவுடரையும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பவுடரையும் போட்டாச்சுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சுடு தண்ணி தாங்க ஊற்றணும். இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால நம்ம சிங்க்குக்கு அடியில் ஸ்மெல்லெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்மெல் எதுவுமே இருக்காதுங்க. சீக்கிரமாக உள்ளுக்குள்ளே இருக்கிற பாக்டீரியாஸ் எல்லாமே அழிஞ்சு போயிருங்க. அதே போல் கரப்பாம்பூச்சி தொல்லை எதுவுமே இருக்காதுங்க. நீங்கள் மாதத்தில் 3 நாள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் சிங்க்குக்கு அடியில் ஸ்மெல் வர்றது எதுவுமே சுத்தமாக இல்லாமல் போயிருங்க. அவ்வளோ க்ளீனாக இருக்குங்க. மறக்காமல் இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் கடாய் வச்சுருந்தேங்க. ரொம்ப ரொம்ப தீஞ்சு போயிடுச்சு. இப்போ தீஞ்சு போனதுக்கப்புறம் நான் ஸ்க்ரப்பு எல்லாமே போட்டு தேய்ச்சி பார்த்தேங்க. ஆனால் அப்போ கூட தேய்க்க முடியல. சரின்னு சொல்லிட்டு நானாக செஞ்சு பார்த்தேங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்துடுச்சுங்க. நீங்களே பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக போக வச்சிடலாங்க. நான் கரண்டி வச்செல்லாம் கூட வச்சு பார்த்துட்டுங்க, ஆனால் வரவே இல்லை. நம்ம கேஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் சுடு தண்ணி அப்படியே விட்டால் போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம கரண்டியை வச்சு சும்மா நீங்கள் எங்கெங்கே அடி பிடிச்சிருக்கோ அந்த இடத்துல எடுத்து விட்டுருங்க, ஈஸியாக வந்துருங்க. இப்போ பாருங்கள், நான் கரண்டியை வச்சு எல்லா இடத்துலையுமே எடுத்து விட்டுட்டேங்க. இப்போ நம்ம எடுத்துட்டதுக்கப்புறம் அந்த தண்ணியை கீழே ஊற்றிருங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் ஸ்க்ரப்பு எடுத்துருக்குங்க. ஸ்க்ரப்பு விம் ஜெல்லு எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் லைட்டாக தேய்ச்சாலே வந்துருங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்துருங்க. நீங்கள் லைட்டாக தேய்ச்சாலே போதும். இப்போ பாருங்கள், நானே க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களும் மறக்காமல் அந்த டிப்ஸை உங்கள் வீட்டில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்துருங்க. அவ்வளோதாங்க, தேய்ச்சி முடிச்சாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிட்டு கழுவிடலாங்க. நான் முன்னாடி பண்ணும்போது ரொம்ப ரொம்ப தீஞ்சு போயிருந்துச்சுங்க. கரண்டி வச்செல்லாம் தேய்ச்சி பார்த்தா ஆனால் வரல. இந்த மெத்தடில் ட்ரை பண்ண போது ரொம்ப ஈஸியாக வந்துடுச்சுங்க. மறக்காமல் இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு சட்னி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. 4 டீஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், நான் ஒரே ஒரு பூண்டு பல் போட்டிருக்குங்க. நீங்கள் 4-5 பூண்டு பல் போட்டுக்கோங்க. நான் காரத்துக்காக காஞ்ச மிளகா 3 எடுத்துருக்குங்க. இப்போ ஒரு நிமிஷம் போல் ஒரு ஸ்பூன் வச்சு இல்லை கரண்டி வச்சு வதக்கி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளி எடுத்துருக்குங்க. இப்போ தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க ஒரு நிமிஷம் போல் மட்டும். இப்போ பாருங்கள், தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இது கூடவே நம்ம 1/4 கப் அளவுக்கு மட்டும் தேங்காய் எடுத்துக்கலாங்க. இப்போ தேங்காவும் போட்டு ஒரு நிமிஷம் போல் மட்டும் சும்மா வதக்கி விடுங்க போதும். இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. திரும்பவும் அதே கடாயை வச்சு 50 கிராம் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்து ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் கலர் மாறணுங்க கடலை பருப்பு. அதுக்கப்புறம் நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாமே மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி அரைச்சிட்டு வந்துட்டுங்க.
இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடிட்டுங்க. கடுகு நல்லா வெடிஞ்சதுமே பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நாங்கள் மிளகா சேர்க்கலுங்க, கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம சட்னி கூட தாளிச்சிடலாங்க. இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவும் இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இட்லியும் ரெடி, சட்னியும் ரெடிங்க. அதே போல் கிச்சனும் க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட போகலாங்க. உங்களுக்கு யாரெல்லாம் இந்த டிப்ஸும் இந்த சாப்பாடெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.